இந்த மாதிரி கார்லாம் நம்ம விளையாடி இருப்போம் சின்ன வயசில். நம்ம உள்ளே போகிறாங்க பாருங்க, ஃப்ரீ வைஃபை இருக்கு போல். என்னங்க காமிக்கு போகிறான். ஐயோ நல்ல வேளை கையில் வச்சிருந்த இதெல்லாம் கோபுரம்லாம் பிடிங்கிட்டு ஓடி இருந்தாங்க. என்ன பண்ணியிருக்க முடியும் நம்மளால? கண்ணாடிலாம் இப்படி தான் இருக்குது, ஒரே அழுக்காக இருக்குது. மன்ஹாட்டன் அண்ட் புரூக்ளின்லாம் வந்து அப்படின்னா எதில் வருது? டவுன் டவுனில் வந்துடுது. ஐயோ ஜூவில் எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. இது ரொம்ப ஆபத்தான காட்டு பகுதி, குளிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸ்பைரெல்லாம் ஒரு படிக்கட்டுலாம் இருக்கும் பாருங்க ஒரு சில வீட்டிலலாம். இப்படி ராஜா இங்கே பாருப்பா, ஒரே ஒரு தடவை ஊழ விடுப்பா.
Nice job, really.
தாடியை பாருங்க, ஆட்டு தாடின்னு வாங்களே அதான் அது. எல்லாம் பூச்சி ஏதாவது இருக்கும் போல், எடுத்து எடுத்து கலெக்ட் பண்ணி டபக்கு டபக்குன்னு முழுங்குறாப்புல. ஐயோ ஜூவில் எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. எதனா போய் மிஸ் ஆகிவிட்டோன்னா ஃபோன்லலாம் சார்ஜ் வச்சுக்கோங்க. எப்படின்னு தெரில. எல்லாம் இங்கே நோட்டீஸ் போர்டெலாம் க்ளீனாக போட்டிருக்காங்க. The zoo will be closed Thanksgiving, New Year day, Christmas day, அப்புறம் இந்த மார்ட்டின் லூதர் கிங் அவரோட டேக்கு ஒன்று லீவ் போல். ஃபார் ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வந்து இவங்களோட வெப்சைட்டை ரெஃபர் பண்ண சொல்கிறாங்க, இல்லை கால் பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்க ஹெல்ப்லைன் கொடுத்துருக்காங்க போல். இங்கே வந்து குழந்தைங்கள்லாம் கூட்டு போகிறதுக்கு ட்ராலி, அப்புறம் டிசேபிள்டு யாராவது மாற்றுத்திறனாளிகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கான ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட் ரிசர்வேஷன் ஆன்லைன் ஒன்லினே போட்டாங்க. பே பண்ணி எடுக்க முடியாது போல். அப்படின்னா இங்கே தான் பண்ணி ஆகணும். மெம்பர் டிக்கெட்ஸு என்னடா இது? சரி கேட்டு பார்ப்போம். ட்ரிங்க் வெண்டிங் மிஷின் இருக்குது. ரொம்ப சிம்பிளாக இருக்குது. முன்னாடி வந்து பிரம்மாண்டமாலாம் இல்லை, வெறும் ரெண்டே கவுண்டர் தான் இருக்குது. எல்லாம் ஆன்லைன்லேயே பண்ண சொல்லிடுறாங்க. மக்களே இங்கே பாருங்கள், உள்ளே வந்தாச்சுங்க. உள்ளே வந்த உடனே ஜூக்குள்ளே நம்ம பேமெண்ட் வந்து தேர்ட்டி ஒன் யூஎஸ்டி ஆயிருக்குது ஓகேங்களா. நம்ம வந்து பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் எங்களை வந்து நம்ம ஸ்கேன் பண்ணிவிட்டு உள்ளே விட்டுறாங்க. ஆன்லைனில் டிக்கெட் வாங்கினாலும் ஓகே தான், இல்லைன்னா நம்ம இங்கே கூட வந்து டிக்கெட் வாங்கிக்கலாம். தேர்ட்டி ஒன் யூஎஸ்டி நீங்கள் கார்ட்லேயோ இல்லை கேஷ்லேயோ இல்லை வேணாலும் பே பண்ணலாம், அலோவ் பண்ணுறாங்க. ஓகே, இப்போ நம்ம உள்ளே வந்ததுக்கப்புறம் ஏதாவது ஷோஸ் எதாவது இருக்கான்னு கேட்டேன். அப்படி எதுவும் இல்லைன்ட்டாங்க இன்றைக்கி. ஆனால் நவம்பர் நைன்டீன் சம்திங் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏதோ லைட் ஷோ மாதிரி உள்ளே ஆர்கனைஸ் பண்ணுறாங்கன்னு இருக்காங்க. உள்ளே நம்ம இந்த மாதிரி ஏதாவது உள்ள ஷட்டில் பஸ் மாதிரி ஏதாவது இருக்கான்னு கேட்டால், இல்லை அது சீசனலு, இந்த சீசனுக்கு வந்து அளவு இல்லைன்ட்டாங்க. என்னதோ சரி ஓகே, நம்ம வந்த நேரம் இப்படி தான் இருக்குது. அட்லீஸ்ட் உள்ளே ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நம்மளால் கேப்சர் பண்ண முடிஞ்சால் நிறைய விஷயங்களை பார்ப்போம். உங்களுக்கு எல்லாத்தையும் தெளிவாக ஒன் பை ஒன் காட்டிகிட்டே வந்துடுறேன். வாங்க போயிடுவோம். இங்கே பாருங்க மக்களே, எல்லாமே இருக்குது உள்ள, பார்த்துக்கோங்க. Congo gorilla forest, giraffe building,
No, it's okay, sir. I got it. I got it. Thank you. Have a good day.
bears, world of reptiles, butterfly garden, mouse ஹவுஸு இப்படி எல்லாமே வச்சுருக்காங்க உள்ள. Madagascar, birds of prey, aquatic bird show, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். டைகர் மவுண்டன், அதுங்க மவுண்டன்லேயே இருக்கும் போல். நம்ம கொஞ்சம் தொலைவில் இருந்து பார்க்குற மாதிரி ஏதாவது வியூ பாயிண்ட் வச்சுருப்பாங்க போல். சூப்பரில். ம் ஜங்கிள் வேர்ல்டு இங்கே பாருங்க. நம்ம இப்போ இங்கே தான் இருக்கோம், ஏஷியா கேட்டில் இருக்கோம். இப்போ நம்ம எந்த சைடு போகணும்னு நம்ம தான் டிசைட் பண்ணலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம இந்த சைடு போகணுன்னா அப்படியே ஒரு ரவுண்ட் அடித்து இப்படி வந்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம இப்படி போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே ரிட்டன் வருவோமா, இல்லை என்ன பண்ணலாம் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். எப்படி போகலாம்? இப்படி போகலாமா? எது வந்தாலும் நம்ம ஓகே தான். எப்படியாவது ஒன்று விடாமல் எல்லாத்தையும் பார்க்கணும், அவ்வளோதான் நம்மளை பொறுத்த வரைக்கும். சரி, இப்படி போனால் ஃபஸ்ட் எடுத்தோம்னா நம்ம ஆஃப்ரிக்கன் பிளேன்ஸ்லாம் பார்க்கலாம். சரி, இப்படி போவோம், டேரெக்டாக போவோம். ஓ, மேலேருந்து நம்ம பார்க்கலாம் போல். அதான் மேலே ஏறி போயிட்டுருக்காங்க. இந்த சைடு போயிட்டோம்னா ஆஃப்ரிக்கன் பிளெயின்ஸ், இதை பார்த்துருவோம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம இதுக்கெலாம் வருவோம், காங்கோலாம் அதுக்கப்புறம் போவோம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த சைடு போயிடுவோமே, ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. சிங்கத்தை பார்த்துருவோம், ஒரு வணக்கத்தை வச்சுட்டு அப்புறம் போவோம் தலைவனை பார்த்துட்டு. ஓகேவா? ஆஃப்ரிக்கா ட்ரையல், ஆஃப்ரிக்கா ட்ரையலில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது பாருங்க. ஆஃப்ரிக்கா பிளைன்ஸ் இங்கே பாருங்க. இது வந்து இந்த ஒரு ரோடு இருக்குது போல். இது வழியாக வந்தோன்னா அல்டர்னேட்டிவ் டு ஸ்டேர்ஸ் அந்த சைடு போட்டிருக்காங்க. இது வழியாகவும் உள்ளே வரலாம் போல். பாருங்க, ட்ரெக் அண்ட் கிளைம். சிலந்தி மனிதன் மாரி ஸ்பைடர்மேனாக மாற போகிறோம் போல் எல்லாரும். வாங்க போவோம். இதுமாரி நெட் நெட்டாக போட்டு விட்ருக்காங்க. இது மேலே ஏற போகிறோம். குழந்தைங்களுக்குலாம் ஒரே உற்சாகமாக இருக்குது போல், கத்திக்கிட்டு பாடிக்கிட்டு இருக்குங்க ஒரு ஒரு சைடில். இது வந்து லோவர் ரூட்டாக. இந்த மாதிரி ரொம்ப சின்ன பசங்கள்லாம் இருக்காங்கன்னா இந்த மாதிரி ரூட்டில் போயிடலாம். நம்மளாம் அந்த மாதிரி இன்னும் எக்ஸைட்டிங்கான ரூட்லாம் போகலாம். வாங்க நம்ம இந்த ரூட்டுக்காகவே போவோம். என்ன இருக்குன்னு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிடுவோமே. எம்மா வழுக்காமல் இருந்தால் சரி. நம்ம வேறு செருப்பு மேலே தான் போட்டிருக்கோம். ஓகே, வந்தாச்சு. இது வந்துட்டு திரும்பினா இப்படி தான் இருக்குது. இங்கே பாருங்க, உள்ள போய் குதிக்க போறேன். நமக்கு முன்னாடியே ஆல்ரெடி நிறைய குரங்குகள் உள்ள இருக்கு போல. இது ரொம்ப ஆபத்தான காட்டு பகுதி. குதிச்சுக்கிட்டு இருக்கோம். வந்து விழாத வரைக்கும் சந்தோஷம். ஒன்றும் அவ்வளோ கனமா இல்லையே. ஓகே, சரி உள்ள போவோம். அடுத்த சர்வர் வந்துருச்சு. குழந்தைங்களுக்கு தான் பயங்கரமா இருக்குது.
நமக்கு முன்னாடி ஒரு ஃபேமிலி போய்கிட்டு இருக்காங்க. முன்னாடி சில்வண்டுகள் தான் போகுது. நம்ம இந்த இடத்தாண்ட இருந்து மேலே இருந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி பறவைகளும் மற்ற சின்ன சின்ன விலங்குகளும் பார்க்க முடியுன்ற மாதிரி போட்டிருக்காங்க. இங்க இருந்து நம்ம பார்த்தோம்னா அந்த மாதிரி எதுவும் தெரியல. வெளியில போற வண்டிகளும் பில்டிங்கும் தான் தெரியுது. அவங்க எதை பாயிண்ட் பண்ணி சொல்றாங்கன்னு தெரியல. உள்ள இப்படி பார்த்தாவா ஒன்றும் தெரியலையேப்பா. ஃபன் ஆக்டிவிட்டி தான் தெரியுது நம்ம கண்ணுக்கு. ஓகே வாங்க போவோம். ஏ தாறுமாறா இருக்கே, இது உள்ள எப்படி பூந்து போறது? ஐயோ குண்டா இருக்கவங்களாம் எப்படி போவாங்க? வாய்ப்பே இல்லை போலியே. இங்க பாருங்க, உள்ள இப்படியே தவழ்ந்துகிட்டே போகணும் போல. இது உள்ள சரி பாய் பாய். பாருங்க, புகுந்து அவங்க ஈஸியா போயிடுறாங்க. இங்க பாருங்க, இந்த அட்வென்ச்சர்லாம் பண்ணிட்டு அப்படியே நம்ம வந்தோம்னா இந்த இடத்தாண்ட இந்த மாதிரி ஒரு குடில் வீடு மாதிரி மேலேயே போட்டிருக்காங்க மரத்துக்கு மேலே. சூப்பரா இருக்குங்க, நல்லா ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்கு. ஆகா சூப்பரு. குழந்தைங்களா கட்டாயம் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியே ஆகணும். செம்மையா இருக்குது உள்ள. பாருங்க, அப்படியே போய்கிட்டே இருக்குது. இது கனெக்டட் ஆகி வந்துட்டோம், கிட்டத்தட்ட எண்டுக்கு வந்துட்டோம். இங்க பாருங்க, அவ்வளவுதான் முடிய போகுது. வாண்டுகள்லாம் பாருங்க எவ்வளவு ஜாலி ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க அவங்களுக்கு. இந்த ரைடு போகணும் பார்த்தீங்களா, நம்ம இப்போ ஒரு ரைடு போகணும் பாருங்க. அந்த ரைடு வந்து நம்ம இது வழியாக தான் போகணும். இங்கேயே நம்ம ட்ராலியை போட சொல்லியிருக்காங்க குழந்தைங்களோட வந்தவங்கலாம். அவங்க வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சு அட்வென்ச்சர் ட்ரிப்பை பண்ணிட்டு அப்படியே இங்கே வந்து ட்ராலி எடுத்துட்டு அவங்க கண்டினியூ பண்ணிக்கலாம். சூப்பரில் கன்வீனியண்ட்டாக இருக்குது. குழந்தைங்க வச்சுருக்கவங்க வந்து விளையாட முடியாத மாதிரி இல்லாமல் எல்லாருமே விளையாடுற மாதிரி பண்ணியிருக்காங்க. Super super. வெளில வந்துட்டோம், இந்த செக்ஷனை விட்டு நம்ம இப்போ இங்கே பாருங்க, நம்ம இப்படி உள்ள நடந்து வந்த உடனே நயலான்னு ஒன்று இருக்குது. அப்புறம் இந்தியா பீ ஃபவுல்னு போட்டிருக்காங்க. பீ காக்குன்னு தானே சொல்லுவோம், அது என்ன பீ ஃபவுலு? இது வந்து ஃப்ரீயாகவே சுற்றிக்கிட்டு இருக்குமா இந்த பீகாக் வந்து. ஆனால் நம்ம கண்ணில் எதுவுமே தென்படல, இப்படி தான் இருந்துச்சு. ஐயையோ என்னங்க இது, ஒன்றுமே தெரியலையே. எல்லாம் குளிருக்கு பதுங்கிடுச்சு போல. இல்லை இல்லாமல் ஏமாத்துறாங்களா நம்மள, அட்மிஷன் ஃபீயை மட்டும் வாங்கிட்டு. நம்ம ஊரில் காலேஜுங்களுக்கெல்லாம் அட்மிஷன் ஃபீயை போட்ட உடனே உள்ளே பார்த்தா ஒன்றுமே இருக்காது, எங்கடா ஒன்றுமே காணோம், அது மாதிரி இந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஆ இங்கே ஒன்று இருக்கு, அங்கே பாருங்க உள்ள ஒன்று தனியாக மேய்ஞ்சிக்கிட்டு கிடக்குறாரு.
ம் ஒன்னே ஒன்று இருக்குது, கடமைக்கேன்னு ஒன்று எடுத்துட்டு வந்து உள்ளே வச்சிட்டாங்க போல். சரி இரு தொலை அப்படின்ற மாதிரி. ஐயோ பாவம், பார்ட்னர் இல்லாமல் பாவம் படுத்த விற்கிது போல். இப்போ நம்ம அங்கே பார்த்தோம் பார்த்தீங்களா, அது வந்து இதுதான் நயலான்ற ஒரு விலங்கு. இது வந்து adult male shag grey brown spiral horns. அதோட ஹார்ன் பாருங்க, அதாவது மேலே இருக்க அந்த கொம்பை பாருங்க, அப்படியே ஒரு வளைஞ்சு அப்படியே ஒரு ஸ்பைரலாக ஒரு படிக்கட்டுலாம் இருக்கும் பாருங்க ஒரு சில வீட்டிலலாம் இப்படி வளைஞ்சு அந்த மாதிரி இருக்கும்னு இருக்காங்க. ஓ ஓ இங்கே பாருங்களேன், ரெண்டு லைன் இருக்குது உள்ள, ரெண்டுமே ஆண் ஆண் சிங்கம் தான். அந்த சைடு திரும்பி உட்காந்துருக்கு. கொஞ்சம் போஸ் இப்படி திரும்பினா நம்மளும் பார்த்துக்கலாம். என்னடா இது, கொஞ்சம் திரும்ப ராஜா. ஆஹா, நம்மளும் அந்த சைடு திரும்ப போல. ஆ திரும்ப திரும்ப கொஞ்சம் திரும்ப. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம சைடு நவந்துருக்காப்புல. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் திரும்பினா அப்படி திரும்ப. ஐயோ சொல்லி முள்ள அதுக்குள்ள திரும்பிட்டாருங்க. தம்பி ராஜா இங்கே பாருப்பா, ஒரே ஒரு தடவை ஊழ விடுப்பா. ஒரு நட நடந்து காட்டினா ராஜ நடையை பார்த்துருவோம். நல்லா காட்டு பண்ணி ஆட்டம் படுத்துட்டு இருக்காப்புல. இல்லை லஞ்ச் டைமுக்காக வெயிட்டிங் ஆனான்னு தெரியல.
They're so different.
Yeah.
It's a
ஐயோ கொம்பு பாருங்க எவ்வளோ பெருசு.
Yeah, bee horn sheep. Okay.
ஐயோ ஐயோ தாடியை பாருங்க, ஆட்டு தாடின்னு வாங்களே அதான் அது.
Nice job, really.
They have different
வா கொம்பு ஷேப்பை பாருங்க, இப்படி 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 ஷார்ப் எட்ஜஸாக இருக்குது.
I know. Isn't it awesome?
வளைஞ்சு பயங்கரமாக இருக்குது, முரட்டுத்தனமாக இருக்குது.
That's so cool.
இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய குரங்குகள் இந்த சைடு வந்துருச்சு. மக்கள் வரதை பார்த்து வருது போல. அது ஏதோ பொறுக்கி சாப்பிடுதுங்க.
I don't know. There's nothing in the water. I see. Maybe there's some uh yeah, bye bye. Look at that. They, they they're looking for food to eat.
புல்லுல இருந்து ஏதோ எடுத்து எடுத்து லபக்கு லபக்குன்னு முழுங்குறாரு. என்ன இருக்குன்னு தெரில. ஏதாவது சாப்பாடு கீப்பாடு ஏதாவது போட்டிருப்பாங்களா காலையில்? எல்லாம் பூச்சி ஏதாவது இருக்கும் போல். எடுத்து எடுத்து கலெக்ட் பண்ணி டபக்கு டபக்குன்னு முழுங்குறாப்புல. எல்லாருமே அதுதான் பண்ணுறாங்க.
These are the what the red butt baboons or whatever they're called. Is that what they're called?
ஓ ஓ ஓ வீரன் எப்படி ஓடியாருது பாருங்க. அப்படியே அந்த சர்வரில் ஓடி வரும்போது செம்மையா இருந்துச்சு.
கால்லாம் பாருங்க, வெள்ளையும் கருப்பும் கலந்தா மாதிரி இருக்கு. ரொம்ப தூரத்தில் மான்கள் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. புள்ளி மான் இல்லை, இது வேற ஏதோ ஒரு வகையான மான். கோடு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா வரி குதிரை ஒரு ரெண்டு கண்ணில் தென்பட்டுச்சு. ரொம்ப தொலைவில் இருக்குது, எதுவுமே இந்த பக்கம் வரவே இல்லை. இது பாருங்க, சிட்டுக்குருவிகளுக்கு வந்து உணவு வந்து மொத்தமாக அப்படி போட்டு வச்சுருக்காங்க போல். அதுங்க கலெக்ட் பண்ணி விளையாடி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, நம்ம கிட்ட முன்னாடி என்ன சொன்னாங்க, அளவுடே இல்லைன்னாங்க. ஆனால் இது வந்து விஐபிக்குன்னு வைக்கலாம். என்னடா இது சில்லித்தனமாக நடந்துக்கிறானுங்க. வாங்க. சரி, நம்ம வந்து அப்படியே போவோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய அந்த மாதிரி சின்ன சின்னதாக டூப்ளிகேட் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பிக்சர்லாம் எடுத்துக்கிறதுக்கு. ஏன்னா ஒரிஜினல் வந்து ரொம்ப பக்கத்தில் இருக்காது, குழந்தைங்க வந்து விருப்பப்படலாம், அதனால் அவங்களுக்காகவே டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, மயில் இருக்கு.
Let's go, Claire. Okay, let's go. U S A peacock.
India peacock.